கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு கஷ்டம் போகணும். இங்கே வரீங்க, இந்த ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் மாலை ஒன்று வாங்கி போட்டாக்கா கஷ்டம் போயிட்டு மாலை போட்டீங்க, போவான். ஏற்கனவே ஒரு 1000 ரூபாய் கஷ்டத்தில் இருக்கிறீங்க, 100 ரூபா போட்டால் 1100 ரூபாய் கஷ்டம் ஆகும், அப்படிதானே? இல்லை நீங்கள் 1000 ரூபாய் வாங்கிட்டு மாதம் 100 ரூபாய் வட்டி கட்டுனுக்கிறீங்க, 10%. ஒரு மாதம் மாலை போட்டு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு போட்டீங்க. இப்போ வீடியோ வருது, கடனை திருப்பி தர கட்டி பிரச்சனை இல்லை, கடனை அடைப்பது 100 ரூபாய் மாலைக்கு இது ஒரு விஷயம் தான்டா, கொடுக்காம லாபமாக ஆகிட்டீங்க. பிரச்சனை மாலை போட்டது இல்லையா? எங்கே போச்சு கஷ்டம்? உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கினீங்க சரியாயிடலாம், திருப்பி தரவானா, வழிச்சிக்காக கொடுக்கலாம், வட்டி கொடுத்துருந்தா வாழ்க்கையில் முன்னேற முடியாது, ஸ்டாப் பண்ணலான்னு. இங்கே உங்ககிட்ட போச்சா, என்கிட்ட என்னால் போச்சா? எந்த சித்தர் கோயிலுக்கோ இல்லை என்கிட்டயோ இல்லை வேறு எங்கேயோ மதமோ எந்த கூடாரங்களுக்கோ போகிறதுனாலாம் பிரச்சனை எல்லாம் போகாது. அது கடவுள் மேலே நம்பிக்கையும் கிடையாது, கடவுள் நம்புகிற பொருளும் கிடையாது, அது இருக்கிற பொருள், அது நம்புறதெல்லாம் கிடையாது. உனக்கு வாய்ப்பு கொடுத்தது எப்படி வாழ்கிறேன்னு பார்க்குது, அவ்வளோதான். நம்பி மோசமானா யார் பிரச்சனை? நான் தான் புருஷனும் பொண்டாட்டி நம்பாதீங்கன்ற, இன்னும் என்ன பண்ணுறது? இதை விட தெளிவாக அவனா சொல்லுவானே, இத்தனைக்கும் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு தான் இருக்கிறேன். என்ன என் குடும்பத்தோடு இதுன்னு நம்பாத தான். புள்ள இருக்கிறாரு, என்ன பிரச்சனை? நான் ஏதோ பண்ணுறேன், அவர் ஏதோ பண்ணுறாரு, அவர் முடிஞ்சு தான் அவர் வாழ்வார், நான் பண்ணுறதெல்லாம் அவர் பண்ணுறாரா? இல்லை அவர் பண்ணுறதை நான் பண்ண முடியுமா? பொண்டாட்டி யார் தான்? நான் சொன்னால் கேட்டுருவாளா? அவளுக்கா புரிஞ்சாதான் ஆச்சு. நீங்கள் கேட்டுருவீங்களா? யாருன்னா கேட்பீங்க, கேட்க போய். ஆனால் நான் வாங்க வேண்டியதை வாங்கிட்டேன், மேட்ரு முடிஞ்சிச்சு. நீ குத்த நான் குத்தேன், மேட்ரு முடிஞ்சிச்சு. பயன்படுத்திக்கோ, பயன்படுத்திக்கோ கட்டிப்போ, பயன்படுத்திக்கோ, பயன்படுத்திக்கோ. அப்படி வாழ்ந்தால் தான் இது சாத்தியம். இப்போ சித்தர்களுக்கு போன நம்பிக்கை வந்துச்செல்லாம் கிடையாது. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் கல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறான். இது பாருங்க, இது என்ன, இது ஒரு மாலை ஒன்று போட்டோடனே இப்போ நான் அகோரி ஆகிட்டேன் பாரு, இது மாதிரி எலும்பு கூடலாம் போட்டு வச்சுக்கிறேன் பாருன்ட்டு. அவர் எலும்பு கூடல தான் செஞ்சாருன்றாரு. இங்கே கல் நல்லா கொண்டுக்குது. ஆமாம், நான் அவரை மோந்து பார்க்குறேன் எலும்புன்னு. ஆமாம், நான் சொல்கிறேன், நான் சாப்பிட்ட எலும்புங்க இதெல்லாம், தொட எலும்பு எடுத்து நான் தான் செஞ்சு எடுத்து வந்துக்கிறேன்னா என்ன ஆகுது? பைத்தியம் பிடிச்சி போடுறவங்கள பைத்தியம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணுவாங்க, தேவையா? நாமளாக நினச்சிக்கிறோம் கஷ்டம்லாம் நான் மற்றவங்களாம் போகாது. நான் கஷ்டப்படுகிறேன், நான் கஷ்டப்பட மாட்டேன்.
யாரே நினைக்கிறானோ அவன் தான் கஷ்டப்பட மாட்டான். அதர்வைஸ் என்ன தான் கஷ்டப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டு சும்மா கஷ்டப்பட்டுனே இருப்பான். அது அவனுக்கு பிடிச்சிட்டு இருக்கும். ஆமாம், நீ மட்டும் ஆறுதல் சொல்வதாக இருந்தால் நான் அழுதிக்கினே இருப்பேன்னுவான். அவனுக்கு அழுது அழுது பிடிச்சிட்டு இருக்கும். அவனுக்கு அது பிடிச்சிச்சு, அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அவனை இந்த துன்பப்படுறதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டு இருப்பான், அவனை என்ன பண்ண முடியாது. ஒருத்தர் ஜாதியில் மட்டமாக வந்துட்டு அவன் ஒத்துப்பான். ஊரெல்லாம் போய் நான் அந்த ஜாதி அந்த ஜாதி சொல்லி தெரியுமா, என்ன எல்லாம் இது பண்ணுறாங்க, என்ன சமூகமே மட்டமாக பார்க்குதுன்னு. யார் உண்ண அதை? அவர் தான் உண்ணும். அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் யார் உண்ணா? நான் தான் உண்ணும். கஷ்டத்தில் யார் உண்ணா? நான் தான். நான் கஷ்டப்பட மாட்டேன். இதுக்கு என்ன தீர்வு? நான் எப்படி வாழணும்? நான் என்ன செய்யலை, என்ன செய்யணும்? என் திறமையை வளர்த்துக்கிறது எப்படி? இல்லை என் தகுதி இவ்வளோ தான், நான் இதோட வாழ்ந்துட்டு போகிறேன், எனக்கு கஞ்சி போதும், என்னால் ஊறுகாய் தான் சாப்பிட முடியும், என்ன சாம்பார் மட்டும் தான் சாப்பிட முடியும், கூட்டு பொரியல் எனக்கு தேவையில்லை. யார் உண்ணா? நான் தான். ஏன் கஷ்டப்பட்டுங்கிற? கஷ்டப்படாத, சந்தோஷமா இரு. சித்தர் கோயிலுக்கு போகிறதுனால மட்டும் போகாது. நீ நம்புற ஒரு வேளை அந்த கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு நினைக்கும். திருப்பதி சென்று திரும்பி வந்தால், திரும்பி வந்தாலும் எப்படி நேராக அப்படியே போய் நேராக வரக்கூடாது, பின்னாடி வரணும். உங்களுக்கு புரியாமல் என்ன பண்ணுகிறீங்க? திரும்பி வந்துட்டீங்க, திரும்பி வரக்கூடாது, அப்படியே வரணும். பெருமாள் கோயிலுக்கு அப்படியே போய் பெருமாளை பார்த்துன்னு இப்படியே தான் வரணும். அவரு போய் சூத்தை கட்டு வந்தால் என்ன ஆவார்? கோச்சிப்பார். நான்லாம் அப்படி தான் போய் இப்படியே வந்தேன், அதனால தான் முன்னேறிட்டேன். இப்படியே வரும். திருப்பம் நேரு மட, எங்கே நேரம்? அதெல்லாம் ஒன்றும் நேராது. நான் தான் மாறணும். என்னை நான் தான் என்ன பண்ணா வைக்கணும். ஒரு சந்தர்ப்பமாக வாங்கிக்கலாம். அங்கே போயிட்டு வந்தேன் நல்லா ஆயிட்டேன்னு சும்மா சொல்லிக்கிறது. நான் ஏதோ முயற்சி செஞ்சேன், இல்லை எனக்கு ஏதோ புரிஞ்சுது, நான் வாழணும்னு வேட்கை ஆகிட்டேன் அப்படின்னா ஆச்சு. இல்லை ஏதோ ஒரு நல்ல மனுஷங்கிட்ட போய் கற்றுக்கினீங்கன்னா திறமையை வளர்த்துக்கலாம். ஒரு வெல்டிங் பண்ணுறவரை கூட போய் வெல்டிங் கற்றுனேன்னா அவர் ஒரு சித்தர்னு சொல்லிக்கலாம். ஏன் அவர் வெல்டிங் சித்தர், அவர்கிட்ட போனோன்னு என்ன ஆயிடுவீங்க? வெல்டிங் கற்றுனேன். ஏதோ சிற்பிக்கிட்ட போய் வேலை செஞ்சேன், இல்லை ஒரு மெக்கானிக் கிட்ட போய் வேலை செஞ்சேன். இந்த மாதிரி அங்கங்கே போய் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கற்றுக்கின்னு வாழலாம். மற்றபடி சமாதி போதெல்லாம் உங்கள் சந்தோஷத்துக்கு தான், நீங்களாவே நினச்சிக்க வேண்டியது தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.